வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம தமிழை மண்டபத்தை விட்டு போகணும்னு சொல்லிட்டு கணேசனும் குறிஞ்சிநாதனும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே ஜெகதாம்பாலாலையும் எதுவும் பேச முடியாமல் இருக்குது. சிபியும் நம்ம தமிழும் கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டணுன்னே அவங்களாலையும் பேச முடியல. இனிமேட்டு இவ இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அமுதா கழுத்தை பிடிச்சி துரத்துறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றிவேல் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா, எதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வெற்றிவேல் தமிழுக்கு ஆதரவாக வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல நீ யாருப்பா இது எல்லாம் கேள்வி கேட்குறதுக்கு? நானா தமிழரசியோட அண்ணன். எந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட முன்ன நின்று கேள்வி கேட்குறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் கேள்வி கேட்கட்டா எப்படி? எது அடிப்படையில் நீங்கள் இப்படியெல்லாம் தமிழ் மேலே பழி போடுறீங்க? தமிழ் இந்த குடும்பத்துக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்கா, அதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு வெற்றிவேல் சூப்பராக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. இதை கேட்ட உடனே யாராலையும் எதுவும் பேச முடியல. ஆப்பனா இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாற்றணும்னு நினச்ச தமிழா இப்படியெல்லாம் செய்ய போகிறான்னு யாருமே நினச்சி பார்க்காம விட்டுட்டீங்களே. இது எல்லாத்துக்கும் காரணம் பின்னணி யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த ஃபோட்டோ எப்படி உங்கள் கையில் வந்து கிடச்சிச்சு, தமிழே எடுத்து உங்ககிட்ட வந்து கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியெல்லாம் இல்லை, எப்படி கிடச்சிச்சின்னு முதல்ல அதை சொல்லுங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கிற சதியை பற்றியெல்லாம் நம்ம பேசலாம், சொல்லுங்கள் முதல்ல இந்த ஃபோட்டோ யார் வந்து பார்த்தது அப்படின்னு நம்ம வெற்றிவேல் கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி கேட்டோடனே இவ்வளோ நேரம் வந்து சூப்பராக பேசிக்கிட்டு இருந்த கணேசனால் பதிலுக்கு எதையுமே வந்து பேச முடியாமல் அமைதியாகிட்டாங்க. ஏன் தம்பி தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்குது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க கண்டிப்பாக வந்து தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். சரி சார், உங்களால் சொல்ல முடியல அப்போனா ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் தமிழரசியை துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதனால ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்கள் கையில் கிடச்ச உடனே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கணேசனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல அத்தை யார் அத்தை இவன் நம்மளை பிடிச்சி கேள்வி கேட்குற அளவுக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம், அதே மாதிரி இவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கணேசன் பேசும்போது, சார் சார் நிறுத்துங்க சார் நிறுத்துங்க, எதுக்கு இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறீங்க, பாட்டமாகறீங்க, அப்போனா இதுக்கும் உங்களுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கணேசனை வந்து கொக்கி போட்டு கேட்ட உடனே அமைதியாகிட்டாப்புல அந்த இடத்துல நம்ம கணேசன். நீ சொல்கிறது எதுவாக இருந்தாலும் புரியல, தெளிவாக சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன், தமிழரசி மேலே பழியை போட்டு இங்கேருந்து துரத்தணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறப்ப யார் கரெக்டாக ஃபோட்டோ எடுத்தது, இவ்வளோ கிளாரிட்டியாக ஃபோட்டோ எடுக்கும்போதே தெரிய வேணாமா இது எல்லாம் சதின்னு அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் வந்து சொல்கிறது கரெக்டாக இருக்கும் தம்பி, ஆனால் நிரூபிக்கணும், உன்னால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அமுதா வந்து கேட்குறாங்க. வெண்பாவும் அந்த இடத்துல நிரூபிச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. டேய் சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் மௌனமாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.
என்னடா பேசுங்கடா. ஆமாம், இவங்க தான் காரணம், நாங்கள் தான் அந்த ஃபோட்டோ எடுத்ததுன்னு. இந்த குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? சரி, ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் யாருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது கணேசனுக்கும் வெண்பாவுக்கும் தான் அனுப்பிச்சி வச்சோம். எதுக்காக கணேசனுக்கும் வெண்பாவுக்கும் அனுப்பிச்சி வச்சிங்க? இங்கே இத்தனை பேர் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக பர்டிகுலராக அவங்க ரெண்டு பேருக்கும் அனுப்பிச்சி வச்சிங்க? அவங்க தான் இந்த ஃபோட்டோ வந்து எடுக்க சொன்னாங்களா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜெகதாம்பாள் கடுப்பாய் கணேசனை பார்த்து முறைக்கிறாங்க. அத்தை, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, நான்லாம் எந்த ஆளையும் ஏற்பாடும் பண்ணவே இல்லை, சொல்லுங்கடா, இது வரைக்கும் நான் உங்க முன்னாடி பார்த்ததே இல்லை, அப்படி இருக்கும்போது என்ன எதுக்குடா கை காட்டுறீங்கன்னு சொல்லி கணத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இருங்க சார், இருங்க சார், நீங்கள் தான் காரணம்னு நான் சொன்னேன்னா? இல்லை இல்லை, இது வேற ஒருத்தர் காரணம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. தம்பி, நீங்கள் சொல்கிறது எதுவுமே வந்து புரியல, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணணும்? தமிழரசி இங்கே இருக்கிறது சில பேருக்கு வந்து பிடிக்கல, அதுக்காக தான் அவங்க இப்படியெல்லாம் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி தம்பி, ஆனால் இந்த ஃபோட்டோவுக்கு வந்து என்ன சொல்லிகிட்டு இருக்க? 4-5 பேரை கூப்பிட்டு வந்தேன்னா முதல்ல யார், எப்படி உனக்கு இவங்களை வந்து தெரியும், அதை யாரும் விசாரிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கணேசன் கேட்கும்போது, சார் நீங்கள் கரெக்டாக இப்போ தான் சார் கேள்வி கேட்டிருக்கீங்க, நானும் யதார்த்தமாக அங்கே தான் வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துக்கிட்டு இருந்தப்ப இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் தெரியுது யார் மேலேயோ பழி போட்டு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வந்து உண்டாக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் நான் வந்து யோசித்தேன், தமிழ் வேற எனக்கு தெரிஞ்ச பொண்ணா, அப்படி இருக்கும்போது என்னடா அது நம்ம தங்கச்சி மேலேயே பழி போடுறாங்களேன்னு சொல்லி எனக்கு கோவம் வந்துடுச்சு. யார் என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா இவங்க பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு சுத்தமாக வந்து தெரியல. அதுக்கப்புறம் இவங்களை அடித்தாதான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு நான் இவங்க கூட சண்டை போட்டேன். சண்டை போட்டதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே வந்து தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது குறிஞ்சிநாதன்லேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல இவ்வளோ நேரம் இங்கே ஏகப்பட்ட குழப்பம்லாம் நடந்துச்சு இல்லம்மா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த குறிஞ்சிநாதன் தான். ஏன் சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு குறிஞ்சிநாதனோட அசிஸ்டன்ட் தான் இவங்க எல்லாரும். தமிழரசி மேலே ஏதாவது ஒரு பழியை போடணும்னு அவங்க வந்து யோசித்து முடிவு பண்ணிட்டாங்க போல். அது என்ன காரணம் ஏது காரணம் நீங்கள் பார்த்துக்கங்க, ஆனால் உண்மை நிலவரம் இந்த ஃபோட்டோ எடுக்க சொன்னது குறிஞ்சிநாதன் தான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாள் வந்து கேட்குறாங்க. அவரால் எதுவும் பதில் சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. உண்மையை நிரூபிச்சிட்டேன் பின்ன அவர் என்ன உத்தமரா, எல்லாத்தையும் கேட்டால் ஆமாஞ்சாமின்னு சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வெற்றிவேல். உடனே தம்பி உனக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல, ஆனால் தேவையில்லாமல் என்ன நீ பகைச்சிக்கிட்ட, பார்த்தீங்களா பார்த்தீங்களா என் மேலே வந்து கோவப்படுறாங்க, இதுலேருந்தே தெரிய வேணாமா இவங்களுக்கும் இந்த சம்பந்தத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒத்து போகுதுன்னு. தம்பி நான் பார்த்துக்கிறேன் தம்பி, எத்தனை பேர் சொல்லியிருந்தாலும் நீங்கள் தமிழ் மேலே சந்தேகப்பட்டதெல்லாம் தப்பு தான். யாராவது ஒருத்தர் கூட இங்கே தமிழுக்கு ஆதரவாக வந்து பேசவே இல்லையே, அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. உடனே தமிழுக்கு வந்து என்ன பண்ணுன்னே தெரியல.
இவ்வளோ நேரம் எனக்காக யாருமே வந்து பேச முடியாமல் சில பேர் வந்து அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? தங்கச்சி நீ எதுக்குமா கவலைப்படுற? அண்ணங்காரன் நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படலாமா? நான் இங்கே யதார்த்தமாக இங்கே வந்தேன், அதனால் எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் தப்பு இருக்கா இல்லையான்னு 4 பேர்கிட்ட தீர விசாரித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு முடிவுக்கு வாங்க. இதே மாதிரி தமிழரசி எத்தனையோ வாட்டி நடந்துக்கிட்டு இருந்தா சிபி வெளியில் வந்திருக்க முடியாது. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தை ஏகப்பட்ட வாட்டி நம்ம தமிழரசி காப்பாற்றி கொடுத்துருக்கா. அதுக்கு காட்டுற நன்றி விசுவாசம் இதுதானா அப்படின்னு சொல்லும்போது, ச்சே இவ வீட்டை விட்டு போயிடுவா, அதுக்கப்புறமேட்டுக்கு என் கல்யாணத்தில் எந்த விதத்துலையும் பிரச்சனை இவளால் வராதுன்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஆனால் கடைசியில் இவளுக்கு சாதகமாகவே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பிரேமோ அவங்க தங்கச்சி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னென்னா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, சரி விடு, இந்த பிரச்சனைக்கு நமக்கும் சம்மந்தம் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டியதான்னு சொல்லி சம்யுக்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நீங்கள் யார் சொல்லி இது மாதிரிலாம் பண்ணேன்னு எனக்கு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப கணேசன் தயவு செஞ்சு சொல்லிடாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, நான் எதுக்கா இந்த தமிழை எப்படியாவது இந்த குடும்பத்தை விட்டு பிரிக்கணும், உன் குடும்பத்தை அடிக்கடி வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கால, அதுக்காக தான் இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கணும்னு நினச்சேன்னு குறிஞ்சிநாதன் வந்து பேசுகிறாங்க. இதை சொல்ல உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது குறிஞ்சிநாதன் கத்துறாங்க. உடனே நம்ம ஜெகதாம்பாலும் செம்மையாக வந்து கத்துறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இது மாதிரி கத்துறது உருட்டுறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, ஏன் முன்னாடி வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா சொல்லுங்கம்மா என்ன பண்ணலாம், இவனெல்லாம் அப்படியே போக விட்டுறணும், இவனுக்கு கூடலாம் நின்று நேருக்கு நேராக வந்து நிற்கிறதெல்லாம் எனக்கும் தகுதி இல்லை, அது இவனுக்கும் தகுதியாக இருக்க வாய்ப்பே இல்லை, மரியாதையாக இங்கேருந்து போயிடுன்னு சொன்னோன்னே எல்லாம் வந்து இந்த கணேசனால தான் வந்த வேணேன் அப்படின்னு சொல்லிட்டு கணேசனை பார்த்து செமையாக குனிஞ்சு நான் முறைச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அச்சச்சோ அண்ணன் எனக்கு உதவி செய்யலைன்னா ரொம்ப கஷ்டமாயிடுமே, இப்போ தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட பகச்சிக்கிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி கணேசன் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல தம்பி நல்ல முடிவாக எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக நீ அமைஞ்ச, ரொம்ப சந்தோஷம்ப்பா, கல்யாணம் முடியிற வரைக்கும் நீயும் இங்கே தான் இருக்கணும்னு வெற்றிவேல் கிட்ட வந்து நம்ம ஜெகதாம்பாள் வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.